வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன, வெளிப்படுத்துகின்றன. வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன, வெளிப்படுத்துகின்றன. வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வோர் இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன, வெளிப்படுத்துகின்றன. வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன, வெளிப்படுத்துகின்றன.
இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு கலந்த மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த வணக்கமும் வாழ்த்துக்களும். DhinamOruThirupadal என்கிற இந்த அருமையான நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளில் நாம் சிந்திப்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 19. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசிக்க இருப்பது, வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. அன்புக்குரியவர்களே, அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது பல சமயங்களில் நாம் ஒரு ஆர்வம் வாய்ந்த உள்ளத்தோடு சிந்திப்பதும் உண்டு. இந்த உலகம் எப்படி உருவாகி இருக்கும்? பல்வேறு கருத்துகள் நாம் படித்திருக்கிறோம், அறிந்திருப்போம். பரிணாம வளர்ச்சியின் அந்த பாதையிலே இந்த உலகம் உருவாக்கி இருக்கின்றது என்பது ஒரு சிலருடைய கருத்து. இன்னும் ஒரு சிலருடைய கருத்து என்னவென்று சொன்னால், பெருவெடி கொள்கை என்கிற அந்த ஒரு நிகழ்வின் வழியாக இந்த பிரபஞ்சம் உருவானது, அதன் வழியாக இந்த உலகம் உருவானது என்பது மற்றொரு கருத்தாக இருக்கிறது. நம்முடைய விவிலியம் நமக்கு சொல்லுகின்றது, கடவுளுடைய வார்த்தையால் படைக்கப்பட்டு ஆதாம் ஏவாளின் வழியாக இந்த மனிதகுல வாழ்க்கையானது துவங்கியது என்று சொல்லி நாம் படிக்கிறோம். ஆக எது எதுவாக இருந்தாலும் சரி, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அல்லது மிக அவசியமான ஒரு நற்செய்தி என்னவென்று சொன்னால், கடவுள்தான் இந்த உலகை படைத்தார். எப்படி என்று நாம் சொல்லுகின்ற பொழுது, அறிவியல் ரீதியாக நாம் யோசிக்கின்ற பொழுதும் கூட, படைப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதை படைத்தவர் நிச்சயம் இருக்க வேண்டும். ஒரு இடத்திலே புகை வருகிறது என்று சொன்னால் இங்கிருந்து நாம் அங்கே செல்லாமலேயே சொல்லுகிறோம். எப்படி புகை வரும் என்று சொன்னால் அந்த இடத்திலே நெருப்பு இருக்கும், அதனால் தான் புகை வருகிறது. அதே போல படைப்பு பொருட்கள் இருக்கிறது என்று சொன்னால் படைத்தவர் நிச்சயம் இருக்க வேண்டும், ஒரு உயர்ந்த சக்தியாக அது இருக்க வேண்டும், அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான புரிதலாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நாம் அந்த கற்காலத்தை யோசிக்கின்ற பொழுது மனிதர்கள் இயற்கையை தெய்வமாக வழிபட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அது ஒரு உயர்ந்த சக்தியாக, மனிதனுடைய சக்தியை கடந்த ஒரு பெரிய ஆற்றலாக இருந்தது. மழை பெய்தது, பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அந்த பெருவெள்ளத்தை மனிதனால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அந்த வெள்ளத்தினுடைய கோரப்பிடியிலே அவன் பாடுபட்டான், கஷ்டப்பட்டான். ஆகவே இந்த வெள்ளம் நம்மை காட்டிலும் அதிக ஆற்றலை கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த வெள்ளத்தை அவன் ஒரு கடவுளாக வழிபட்டான். சூரிய வெளிச்சம் அவனை சுட்டெரித்தது, அதனால் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகவே அவன் சூரியனை கடவுளாக வழிபட்டான். பெரும் புயல் காற்று வீசிற்று, பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துகிறது, அவனால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. எனவே அதனை அவன் ஒரு கடவுளாக வழிபட்டான். இவ்வாறாக அந்த மனித சக்திக்கு மீறிய ஒரு சக்தி இருப்பதை உணர்ந்த அவன் அந்த பெரிய ஆற்றலை கடவுளாக வழிபட்டான். இதுதான் கடவுள் இருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளம். எனவேதான் இன்றைய இந்த திருப்பாடலிலே இந்த திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுகிறார். இந்த உலகிலே இருக்கக்கூடிய இயற்கையெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த அழகான இயற்கைக்கு பின்னால் அழகான இதனை உருவாக்கிய படைப்பாளி இருக்கிறார். அவர்தான் கடவுள். அவருடைய மாட்சி வானங்களிலே வீற்றிருக்கின்றது என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த இயற்கையை நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய அந்த வல்லமையை, ஆற்றலை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் கடவுள் இந்த உலகத்தை படைத்த பிறகு அதனை பார்த்து ரசிக்கிறார். ரசித்த பிறகு இது நல்லது, இது நல்லது என்று ஒவ்வொரு படைப்பிற்கு பிறகும் ஒவ்வொரு நாளுக்கு பிறகும் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஆக கடவுள் ஒரு படைப்பாளியாக மட்டுமல்ல, ஒரு கலா ரசிகராகவும் இருந்திருக்கிறார். எனவே அவருடைய படைப்பிலே தீமைகள் என்பது எதுவுமே கிடையாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் தான் அதற்குள்ளாக தீமைகளை உருவாக்கி கொள்ளுகின்றோம், தீமைகளை ஏற்படுத்தினோம். எனவேதான் இந்த கடவுளுடைய மாட்சியை, அவருடைய இயற்கையை பார்க்கின்ற நாம் அந்த நல்லதை, அந்த நல்லவற்றை ரசிப்பதைப் போல நாமும் நல்ல விதத்திலே ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், நல்லதை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பாடலுடைய அந்த அழைப்பாக இருக்கின்றது. ஆகவே நாம் சிந்தித்து பார்ப்போம். வானத்தை நாம் நோக்குகிறோம், இயற்கையை பார்க்கிறோம், அண்ட சராசரங்களை எல்லாம் நாம் காண்கின்றோம். அதன் வழியாக கடவுளுடைய அந்த மாட்சி எப்படிப்பட்டது, கடவுள் எவ்வாறு உயர்ந்தவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் வியப்படைந்து நிற்பதோடு மட்டும் இல்லாமல், மாறாக அந்த வியப்புக்குரிய அந்த இறைவனை நம்முடைய வாழ்விலே நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த இறைவன் என்னோடு இருக்கிறார் என்று நாம் உணர்கின்ற பொழுது, அந்த இறைவன் என்னோடு செயல்படுகின்றார் என்று நாம் நினைக்கின்ற பொழுது, அது நிச்சயம் நம்முடைய வாழ்விற்கு ஒரு பிடிப்பை கொடுக்கும். அத்தகைய நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள கடவுளுடைய மாட்சியை ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து பெருமிதம் கொள்ள, மகிழ்ச்சி அடைந்து அதன் வழியாக அந்த இறைவனுடைய துணையை உணர்ந்து வாழ தொடர்ந்து நாம் இன்றைய நாளிலே ஜெபிப்போம், மன்றாடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தையே இறைவா, இதோ இந்த அருமையான வேளையிலே உம்முடைய இறை பிரசன்னத்தை நாங்கள் அனுபவித்தவர்களாக, உணர்ந்தவர்களாக உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த இயற்கையின் வழியாக நாங்கள் வாழ்வு அடைவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த இயற்கையை காக்கின்ற, அதனை பாதுகாக்கின்ற பொறுப்பை நாங்கள் உணர்ந்து அதை நாங்கள் உம்முடைய இறை பிரசன்னமாக பார்த்து அந்த இயற்கையை என்னாலும் நாங்கள் நல்ல விதத்திலே பேண எங்களுக்கு அருள் தாரும், ஆற்றல் தாரும். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.